உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
எழுபத்தஞ்சு வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் ரெண்டு பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
மூணு வேளை மாத்திரை வாங்குறதுக்கு ரெண்டு வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில ஆயிரம் ஐநூறுக்கு விற்கிறத இங்க ஐம்பது நூறுக்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இந்தியா கூட்டணி தலைவர்கள் இல்லாத கூட்டணி என பாஜக மாநில தலைவர் annamalai விமர்சித்துள்ளார். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் annamalai பல்லடத்தில் வாக்கு சேகரித்து பரப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தியா கூட்டணி தலைவர்கள் இல்லாத கூட்டணி என விமர்சித்தார். பத்து செம்மறி ஆடுகள் ஒன்றாக சேர்ந்தால் கூட தனக்கான தலைவனை தேர்ந்தெடுத்துவிடும். ஆனால் இந்தியா கூட்டணியால் அது முடியவில்லை என கடுமையாக விமர்சித்தார். பிரதமர் மோடியின் தலைமையில் நான்கு கோடி வீடுகள் கட்டித்தரப்பட்டுள்ளதாக கூறிய அவர், பாஜக உள்ளே வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது எனவும் தெரிவித்தார்.
அடிப்படையாக ஒரு வீடு கூட கட்டித்தர முடியல. இன்னைக்கு மோடி ஐயா பத்து ஆண்டுகள்ல நான்கு கோடி மோடி வீடு கட்டி கொடுத்திருக்கின்றார். நேற்று நம்முடைய தேர்தல் அறிக்கையில மோடி ஐயா சொல்லியிருக்காங்க, அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இன்னும் மூன்று கோடி வீடு கட்டி கொடுக்க போகின்றோம் என்று. இன்னும் மூன்று கோடி, இன்னும் மூன்று கோடி, அடுத்த மூன்று கோடி வீடுகள் வந்து கொண்டே இருக்கிறது.